ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஆமணக்கு செடி, அது வந்து முத்துக்கோட்டை செடி அப்படின்னு சொல்லுவோம். முத்துக்கோட்டை செடியும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டல் மரம் ரெண்டும் இருக்குது. அதை வந்து வெட்ட போகிறோம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வந்தவங்க சொல்லியிருந்தாங்க, எது ஒரு மரம் வெடிக்குதோ காய் அதோட மரம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக மாமா வந்து வந்திருந்தார் வீட்டுக்கு. அவருமே வந்து சொல்லியிருந்தார், இல்லை இது மாதிரி முத்துக்கோட்டை செடியும் சவுண்டல் மரமும் அதோடைய காய்கள் வந்து வெடிக்கும், வெடித்து தான் கீழே கொட்டும், அதனால் வந்து ரெண்டுமே வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வெட்ட போகிறோம். இது வந்து அவங்க சொல்கிறது கரெக்டாக சரியாக என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனாலும் அவங்க சொன்னதுக்காக நாங்கள் வந்து சரி வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வெட்டிட்டோம். இது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மரங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டல் மரம். சவுண்டல் மரத்தில் மேலே பாருங்கள் காய் இருக்குது. இந்த காய்கள் எல்லாமே வந்து பாருங்க காய் வந்து காஞ்சோன்னு வெடித்து ஃபுல்லாக
காய்கள் எல்லாமே வெடித்து வெடித்து வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் விழும்.
அதனால் வந்து வெட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சவுண்டல் மரம், இந்த முத்துக்கோட்டை செடி எல்லாத்தையுமே வந்து வெட்டிட்டோம். இது வந்து சரியாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். Okay, bye.